அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு முரண்பட்ட கள்ளக்காதல் ஜாதகம். முரண்பட்ட கள்ளக்காதல், அது என்ன முரண்பட்ட கள்ளக்காதல் என்றால், இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத அளவிற்கு வயது வித்தியாசம் அல்லது ஒரு எல்லாரும் ஒரு வகையில் அதை வந்து ஒரு கெட்டதாக நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெட்ட விதமான கள்ளக்காதல் அமைப்பை தான் முரண்பட்ட கள்ளக்காதல் ஜாதகம். அதை பற்றி விளக்குகிறேன். இது ஒரு முப்பத்தைந்து வயதுடைய பெண் ஜாதகம். இப்பொழுது முப்பத்தைந்து வயதுடைய பெண் ஜாதகம். இந்த முப்பத்தி ஐந்து வயது பெண்ணிற்கு ஜாதகத்தை எனக்கு என்னிடம் வந்து பார்க்க கொடுத்தார்கள் அவருடைய கணவர். அந்த ஜாதகத்தை கொடுத்துவிட்டு இது எப்படி இருக்கிறது என்னுடைய மனைவி ஜாதகம் என்று கேட்டார். நான் பார்த்தவுடன் இந்த இந்த அம்மா வந்து பிறந்த லக்னம் வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் லக்னாதிபதி புதன் ரெண்டு டிகிரியில் உள்ளார். சனியுடைய ஆறு டிகிரி பார்வையை சனியுடைய சனி இங்கு ஆறு டிகிரியிலிருந்து அந்த லக்னாதிபதி புதனை பார்க்கிறார். அப்போ இந்த லக்னாதிபதி நாலு டிகிரிக்குள் கெட்டுவிட்டார். லக்னத்திற்கும் சனியுடைய ஒளி விழுந்து கொண்டிருக்கிறது. அப்போ லக்னமும் கெட்டுவிட்டது, லக்னாதிபதியும் கெட்டுவிட்டார். ஆட்சியாக இருந்து ஒரு பலமாக இருந்து கொண்டு கெட்டுவிட்டார். அங்கு சுக்கிரன் சுக்கிரன் இருக்கிறார். அவரும் மூணு டிகிரிக்குள் சனியுடைய பார்வையில் அவரும் கெட்டு போயிருக்கிறார். அப்ப நான் பார்த்தவுடன் இந்த ஜாதகத்தை, இந்த பெண்ணை நம்பக்கூடாது, மனிதனுக்கு தேவையில்லாத அனைத்து குணக்கேடுகளும் இந்த பெண்ணிற்கு இருக்கும். லக்னம் லக்னாதிபதி சனி தொடர்பு கொண்டிருக்கிறார், இந்த பெண்ணை நம்ப நம்பக்கூடாது. அதே போன்று குறிப்பாக இந்த சுக்கிரன் மூணு டிகிரி சனி பார்வையில் உள்ளதால் முரண்பாடான கள்ளக்காதலை கொடுக்கக்கூடியது அமைப்பில் இந்த சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் சுபத்துவமாக இருந்தால், சனியுடைய ஒளியை பெறாமல் இருந்தால் நேரி நேர்மையான நல்ல விதமான காதலை கொடுப்பார். அதே சனியுடைய பார்வையில் அவர் இருந்துவிட்டால் முரண்பட்ட காதல், காமம் போன்ற அமைப்பை கொடுப்பார். அதை நான் அவருக்கு தெளிவாக முரண்பாடான ஒரு ஆண் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முரண்பாடான தொடர்பு தொடர்பு தொடர்புக்கான அந்த ஆசைகள், ஒரு கள்ளக்காதலுக்கான அந்த ஆசைகள் உருவாகும் பெண்ணாக இந்த பெண் இருக்கிறது என்று சொல்லிவிட்டேன். அதிலும் குறிப்பாக இப்பொழுது குரு தசை நடக்கிறது. குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முதல் நடக்கிறது. அந்த குரு காதல் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
அந்த குரு இளைய மனைவி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ காதல் ஸ்தானத்தை பார்ப்பது காதல் பாவமும் காதலை காதல் வருவதற்கான உறவை ஏற்படுத்துகிறது. அந்த காதல் கள்ளக்காதலாக ஒரு முரண்பட்ட சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கள்ளக்காதலாக உருவாவதற்கு அந்த சுக்கிரன் வந்து சனியுடைய பார்வையில் இருக்கிறார். சனி வந்து மிகவும் எந்த ஒரு கிரகத்தை பார்த்தாலும் அதை கெடுக்கும் சனி. சனி கிட்ட இருப்பது முழுவதும் கெட்ட ஒளி. அப்ப அந்த ஒளியால் லக்னம் மூளை மூளை இயக்கும் அதிபதியும் கெட்ட பேர் வந்தா கூட பரவாயில்ல என்ற தைரியமான முடிவில் இருப்பார் இந்த அம்மா, இந்த பெண். என்றால் சனி வந்து லக்னத்தையும் மூளையும் மூளையை இயக்கும் அதிபதியான புதனையும் பார்க்கிறது. அந்த புதன் ஆட்சியாக இருப்பதால் தைரியமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, கெட்ட விஷயத்தில் இந்த சனியுடைய பார்வையால் கெட்டு போய் உள்ளதால் தைரியமாக கெட்ட விஷயத்தில் ஈடுபடுவார்கள். அதற்கு தயங்கவே மாட்டார்கள், கேவலம் அசிங்கம்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அந்த கெட்ட விஷயம் எதில் அதிகம்னா இந்த சுக்கிரன் கெட்டு போயிருக்கிறதால் சனியுடைய பார்வையில் இருப்பதால் கள்ளக்காதல், முரண்பாடான கள்ளக்காதல், தன்னை விட தன்னை விட வந்து ஒரு பதினைந்து வயது வயது சிறு சிறு வயது ஆணோடு முப்பத்தைந்து வயது பெண், அவருக்கு இருபது வயது ஆணும் ஆண் மீது காதல், திருமணமாகாத ஆண் மீது, இவர் திருமணமான பெண் திருமணமாகாத ஆண் மீது காதலை, தீவிரமான ஒரு காதலை ஏற்படுத்தி அந்த ஜாதகரும் அதே போன்று சனியுடைய தொடர்பில் அந்த சுக்கிரன் கெட்டு போய் அந்த இருபது வயது பையன் பையன் அவனுக்கும் அதே போன்று இருப்பு இருக்கின்றது காரணத்தால் அவருக்கும் இது இது போன்ற ஒரு வயதான பெண்ணோடு ஈர்ப்பு ஏற்பட்டு காதல், முரண்பட்ட கள்ளக்காதல் ஏற்பட்டு இருக்கிறது. இதை நான் பார்த்தவுடன் சொல்லிவிட்டேன். அவர் இதுவரை யாரும் சொல்லாத சரியாக நீங்க இந்த இதுதான் நடந்து நடந்து இருக்குது, இந்த பிரச்சனை தான், இதை நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, யாருமே சொல்லலைன்ட்டு அவர் வந்து ஆச்சரியப்பட்டு அதற்கான இது என்ன ஆகும், எப்படி போகும் என்றதெல்லாம் கேட்டார். அதற்கடுத்தும் அவருக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கூட மீண்டும் அந்த கள்ளக்காதல் நம்ம அந்த பெண் அந்த கள்ளக்காதல் ஒரு வழியே தான் தொடர்வதற்கான காலங்கள் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நான் அவருக்கு தெளிவாக விளக்கினேன். எனவே கள்ளக்காதல், ஒரு முரண்பட்ட கள்ளக்காதலை தருவது இந்த சுக்கிரன் பாவத்துவமாக இருந்தால், சனியுடைய ஒளியில் இருந்தால், சனி மூணு டிகிரி, சனி ஆறு டிகிரி, சுக்கிரன் மூணு டிகிரி. அப்போ சுக்கிரன் ஒரு முரண்பட்ட தன்னை விட வயது குறைவான பையனோடோ அப்படின்னா தன்னை விட வயது அதிகமான, ஆனா முதல் திருமணமானவர் வந்து தன்னை விட இந்த பெண்ணை விட அதிக வயது உடையவர், பதினைந்து வயது அதிகம் உடையவரை முதலில் கொடுத்திருக்கிறது இவருக்கு.
அடுத்து முரண்பட்ட கள்ளக்காதலை வந்து தன்னை விட வயது குறைவான நபரை அந்த சனியுடைய பார்வை இந்த சுக்கிரனுக்கு ஏற்பட்டு முரண்பட்ட சமூகம் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு முரண்பட்ட கள்ளக்காதலை கொடுத்து அசிங்கம், கேவலம், அவமானம் அத்தனையும் இந்த அம்மா அடைகிறார்கள். காரணம், சனி வந்து மூளையும் மூளையை இயக்கும் அதிபதியான லக்னாதிபதி புதனையும் லக்னத்திற்கும் விழுவதால், சனியுடைய ஒளி விழுவதால் தைரியமாக அந்த கெட்ட விஷயத்தில் அந்த கள்ளக்காதலில் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு எனக்கு முதல் கணவர் வேண்டாம், அந்த இரண்டாவது அந்த பையன் அந்த பையன் திருமணமாகாத பையன்தான் எனக்கு வேண்டும் என்று அவரோடு ஊர் சுற்றுவது, இது போன்ற தீவிரமான ஒரு கெட்ட முரண்பட்ட கள்ளக்காதலில் இருக்கிறார். இது அந்த அம்மாவுடைய ஜாதகத்தில் பதிவாகி அது இன்னும் தொடர்கிறது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அதிகமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை எனவே இதுதான் வந்து முரண்பாடான கள்ளக்காதல், முரண்பட்ட கள்ளக்காதல் ஏற்படுவதற்கான காரண கிரகநிலை கட்டம் இதுதான். குரு வந்து காதல் ஸ்தானத்தை பார்த்து தீவிரமாக வலுப்படுத்துகிறார். அதே இந்த இந்த சனி இங்கு இல்லாமல் வேறு இடத்தில், இங்கோ இல்லை வேற இடத்தில் இருந்தால், இந்த சுக்கிரனை பார்க்காமல் இருந்தால் ஒரு சூப்பரான நல்ல காதல் கொடுத்திருப்பார். நல்ல காதல் மட்டும் ஏற்பட்டிருக்கும். கள்ளக்காதல் இந்த மாதிரி முரண்பட்ட காதல் ஏற்படாமல் இந்த சனி பார்வைதான் இந்த முரண்பட்ட கள்ள காதல்களை காதல் கொடுப்பதற்கு இந்த சனியுடைய கெட்ட ஒளி சுக்கிரன் மீதும் இந்த லக்னாதிபதி லக்னத்தின் மீதும் விழுந்ததுதான் இதற்கு காரணம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.